வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. விரயஸ்தானத்தில் சனி பார்வையில் செவ்வாய் பார்வையில் சந்திரன் இருக்கார். நீச்சஸ்தானத்தில் இருக்கார். நீச்ச பங்க பலனை அடைகின்றார் செவ்வாயின் பார்வையினால். அதனால் உங்களுக்கு எதிரிகளால் சில தொல்லைகள் வரும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்களை இன்று சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அறிவுபூர்வமான நண்பர்களின் மூலமாக அந்த எதிரிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஈகோயிஸ்டிக் நேச்சர் உங்களுக்கு இன்னைக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் மனசில் சஞ்சலம் ஏற்படும். கடந்த கால நிகழ்வுகள் அல்லது கடந்த கால தொடர்பில் இருந்த உங்களுடைய நெருங்கிய வட்டத்தை, நெருங்கிய நபரை பற்றி இன்று மனசில் அலபாயிர எண்ணங்கள் தோன்றும். அதை நினச்சி மனசில் கவலை ஏற்படும். சில தவறுகள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசில் அந்த தவறை பற்றி நீங்கள் நிறைய சிந்திப்பீங்க. அதனால் மனக்கவலை அதிகரிக்கும். வீண் நேர விரயம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கின்ற சங்கடமான நாள். குழந்தைகளால் கவலைகள் ஏற்படும். குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான வார்த்தைகள் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் பிடிவாத குணம் இன்று எரிச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி பெரிய நெகட்டிவ் பலன் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு கடந்த கால நபர்கள், நண்பர்களை பற்றியோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளை பற்றியோ இன்னைக்கு மனசில் அலபாயிர எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்களால் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். மனவிரயம் ஏற்படுகின்ற நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வேலைக்காக நீங்கள் வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அலுவல்கள் ரீதியாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் செலவு கையை கடிக்காமல் பார்த்துக்கோங்க. கையிருப்புகள் கரைஞ்சாலும் கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் தேவை இருப்பின் செலவுகளை செய்யுங்கள். மற்ற செலவுகளை குறைச்சி இன்னைக்கு அரசாங்க செலவுகளை செய்கிறது நல்லது.